ஒரு ஜோடி பத்து வருடம் கல்யாணமானது. அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு எல்லாம் நன்றாக இருக்கு, ஆனா ஏதோ ஒரு ஸ்பார்க் மிஸ்ஸிங் போல இருக்கு. அது கேக்கும்போது நான் சிரிச்சேன், ஏன்னா இது ரொம்ப பேருக்கு நடக்குது. நீண்ட கால உறவில் அந்த ஸ்பார்க் மந்தமாகிறது நார்மல் தான். ஆனா அதை குளிர வைக்காமல் மீண்டும் உயிர்ப்பிக்கணும்னா மனசுல எஃபோர்ட் தேவை. நம்ம பல பேர் நினைப்போம், புது ஃபீலிங் போச்சு, பழைய த்ரில் இல்லைன்னு. ஆனா உண்மையில் லவ் குளிரவில்லை, நம்ம கவனிக்காம போயிடுறோம். செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏஜுக்கே சம்பந்தம் இல்ல, அது கனெக்ஷனுக்கே சம்பந்தம். நீங்க மனசு கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா பாடி ஆட்டோமேட்டிக்கா ரெஸ்பாண்ட் ஆகும். அதுக்காக பேசணும், ஓப்பனான மனசோட. ஒருவர் சொன்னாங்க, அவர் என் பாடியை டச் பண்றாங்க, ஆனா என் மனசை அல்ல. அந்த சென்டென்ஸ் இதயத்துக்கு பட்டது. பிசிக்கல் டச் மட்டும் போதாது, இமோஷனல் டச் தான் ரியல் இன்டிமசி. நீங்க பார்ட்னரோட இமோஷனை ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் ஃபுல்ஃபில்லிங் செக்ஸ் லைஃபுக்கான முதல் கீ. அடுத்து கியூரியாசிட்டி. ஆமா, லவ்ல கூட கியூரியாசிட்டி தேவை. தினமும் பார்த்த முகம் கூட புதுசா தோன்றணும். சிறிய காம்ப்ளிமெண்ட்ஸ், ஹக்ஸ், பிளேஃபுல் டீசிங் இதெல்லாம் மேஜிக் தான். இதுதான் பேஷனை நீண்ட நாள் உயிரோட வைக்கும். அந்த பிளேஃபுல்னஸ் தான் லவ்வை ஃப்ரெஷ் ஆக்குற எனர்ஜி. பல பேரு மிஸ்டேக் பண்றாங்க, பேசாம இருப்பது, என்ன நினைப்பாங்கன்னு சொல்லாம இருப்பது. ஆனா ஓப்பன் டாக் தான் டிசைரை டீப்பாக்குற சீக்ரெட். உங்க கம்ஃபர்ட், மூட், விஷ் எல்லாம் சொல்லுங்க. அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை அவாய்ட் பண்ணும், இன்டிமசியை ஸ்ட்ரெங்தன் பண்ணும். சில நேரம் போர்டம் வந்தாலும் கில்ட் ஃபீல் பண்ணாதீங்க, அது நார்மல் தான். அந்த போர்டம் நோட்டீஸ் பண்ணிட்டா போதும், அதிலிருந்து புதிய கனெக்ஷன் பண்ணலாம். ஒரு டேட் நைட், ஒரு ஜென்டில் ஹக், ஒரு ஐ கான்டாக்ட், அதுவே ஸ்பார்க்க மீண்டும் உயிர்ப்பிக்கும். ரெஸ்பெக்ட் தான் next key. Physical desire mutual respect இல்லாம மீனிங்ஃபுல் ஆகாது. அவரோட கம்ஃபர்ட், பவுண்டரிஸ் இத மதிக்கணும். நீங்க ரெஸ்பெக்ட் காட்டுறீங்கன்னா லவ் ஆட்டோமேட்டிக்கா டீப்பன் ஆகும். அது பேஷனை பியூரிட்டியா மாற்றும். பெரிய மித் என்னன்னா செக்ஸ் ஸ்பான்டேனியஸா ஆகணும். இல்லை நண்பர்களே, அது லைஃப்ல முடியாது. நீண்டகால உறவில் இன்டிமசிய பிளான் பண்ணணும், நர்ச்சர் பண்ணணும். லவ் ஸ்பான்டேனியஸா தொடங்கலாம், ஆனா மைண்ட்ஃபுல்லா வளரணும். அதுதான் மெச்சூரிட்டி, அதுதான் லாங்குவிட்டி. நீங்க சிரிச்சு பேசுறீங்கன்னா, பிளேஃபுல்லா இருக்கிறீங்கன்னா டச் நேச்சுரலா வரும். அந்த லைட்னஸ் தான் டிசையரை ரிஃப்ரெஷ் பண்ணும். No pressure, no perfection, just presence. அதுதான் ஹெல்தி சாட்டிஸ்ஃபேக்ஷனோட உண்மையான அர்த்தம். இப்போ நினைச்சு பாருங்க நண்பர்களே, அன்பு, ஓப்பன்னஸ், ரெஸ்பெக்ட், கியூரியாசிட்டி இந்த நான்கு தான் ஒரு ஃபுல்ஃபில்லிங் செக்ஸ் லைஃபுக்கான கோல்டன் கீஸ். பர்ஃபெக்ஷன் தேவையில்லை, உண்மை அஃபெக்ஷன் போதும். Lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.